ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், மழை காலம் வந்து இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோன்னு. அதே மாதிரி நேற்று நைட்டு செம்ம மழை, இன்றைக்கி காலையிலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ தான் காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு மெடிசன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் இங்கேருந்து போகும்போதுமே மழை வர்ற மாதிரி இருந்தனால சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வந்துடலான்னு வந்தோம். அங்கே மெடிசன் வாங்கிட்டு இருக்க இடத்துல இருக்கும்போதே மழை வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது கிளைமேட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல மழை, இப்போ வந்து தூறல் வச்சிட்ருக்குது. ஒன்றுமே செய்ய முடியாது, பயங்கரமாக குளிருது. ஆட்டுக்குட்டி எல்லாம் வந்துருச்சு, எப்படி நனைஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு டே விலாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் அம்மா நான் அவல் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் தெரியுமா, ரெட் கலரில் இருந்தது லைட்டாக. அந்த அவலில் அவல் உப்புமா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு குழம்பு வந்து இறால் கருவாடு இருக்குல்ல, அதில் வந்து சும்மா தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணேன். அம்மா அப்பா எல்லோரும் சாப்பிட்டாங்க. அம்மா எப்படி அவல் உப்புமா பண்ணாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி குழம்பு செய்கிறேன்னு பாருங்கள். இங்கே வந்ததுக்கப்புறம் அக்கா ஃபஸ்ட் டைம் என்னை பார்க்க வரும்போது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், லேட்டாக சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு டைம் அவல் உப்புமா செஞ்சு கொடுத்தாங்க. இங்கே இருக்கிறவங்க சீனி மிக்ஸ் பண்ணுறாங்களா, அதை விட நான் அவ்வளோவா இதெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து ரவை தான் செய்வேன். இப்போ அம்மா வந்து எவ்வளோ அவல் தேவைப்படுதோ அதை வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அது கூட காலிஃப்ளவர், பீன்ஸ், பட்டாணி, கேரட் இந்த காய்கறியெல்லாம் சிறுசு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் 2-3, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்காங்க, எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீனி எடுத்திருக்காங்க. இவ்வளோதான், தண்ணி இருக்குது. இதை வச்சு எப்படி அம்மா இன்றைக்கி அவல் உப்புமா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எப்போதும் போல் கடாய் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வரமிளகா சேர்த்துருக்காங்க. வரமிளகாவை கொஞ்சம் 10 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் சீனி சேர்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அடுப்பை நீங்கள் கருப்பு கலரில் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் அந்த வயலில் இருந்து ஒரு மண் கொண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லுவேன் தெரியுமா, அது பூசுனா சிமெண்ட்டு கலரில் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்னு. பூசின உடனே நல்லா இருந்தது, ஆனால் இப்போ வந்து வெடிச்சு போச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துருக்காங்க, அது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாம் சேர்க்குறாங்க. காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸு, பட்டாணி கொஞ்சம். இப்போ அதை நல்லா 10 நிமிஷம் வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி சேர்க்குறாங்க. மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறாங்க.
இப்போ ஒரு தட்டு வச்சு மூடிட்டு அந்த காய்கறியெல்லாம் வேக வைக்கிறாங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு, காய்கறியும் நல்லா வெந்திருக்கும். நெக்ஸ்ட் அம்மா அவல் சேர்க்குறாங்க. அவல் சேர்க்கும் போதே நான் நினச்சேன், ஏன்னா காய்கறி வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஏதோ கொஞ்சமாக இருந்தால் தானே அவல் பெரட்டும் போது சரியாக வேகும். தண்ணி சுத்தமாக இல்லை, வற்றி போயிருந்ததா. அடி வாங்குவ சொல்லிட்டேன், என்னை வம்பலுக்கிறியா? நான் வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன், பாப்பா என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காளா, நான் பேச பேச என்னை கிண்டல் பண்ணுறா. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீனி சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணி கொஞ்சம் தெளித்து தான் பெரட்டினாங்க. நான் சொன்னேன் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக வேக விடலான்னு, வேண்டாம் இப்படியே பெரட்டிக்கலான்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்தாங்க. ସେଇଟା ତ କହୁଛି। அவ்வளோதான், Odisha style அம்மா செஞ்ச அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சொல்லு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. பாய்.
Bye bye.
Next இது வந்து இறால் கருவாடு. அதை வந்து அம்மா அவல் உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடியே நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி இதை தான் கொஞ்சம் தமிழ்நாடு ஸ்டைலில், ஆனால் மெத்தட் வந்து இவங்களோட மெத்தடில் கருவாடு குழம்பு செய்ய போகிறேன். அடுப்பில் கடாய் காய வச்சதுக்கப்புறம் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னா பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் 2-3 தக்காளி சேர்த்துருக்கேன். சிறுசு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி ஊற வச்சதும் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வெங்காயம் சேர்க்குறேன். அது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியிருக்கும். நான் கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய். இப்போ இதையும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே சேர்த்துக்கலாம்.
பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம ஊரில் வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் மஞ்சள் பொடி, மசாலாலாம் கொடுப்போம். ஆனால் இங்கே வந்து வெங்காயத்துக்கு அப்புறம் மசாலா சேர்த்துட்டு அது வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி வேக வைப்பாங்க. அதனால தான் மெத்தட் வந்து ஒடிசா ஸ்டைல்லையும் ஆனால் ரெசிபி நம்ம ஊர் ஸ்டைல்லையும் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த தக்காளி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிடலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அந்த இறால் கருவாடை நான் கழுவி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கருவாடையும் நல்லா வேக வச்சுக்கலாம். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போ போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது, இறக்கிடலாம். குழம்பு ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஹஸ்பண்டுக்கு இந்த கருவாடு குழம்பு ரொம்ப பிடிக்கும், இறால் கருவாடு. அவ்வளோதான், நான் செஞ்ச இறால் கருவாடு குழம்பு ரெடி. இது வந்து இன்றைக்கி காலையில் கிளைமேட் இப்படி இருந்தது, மழை இல்லை. ஆனால் நேற்று நைட்டு மழை பேஞ்சு ஓஞ்சிருந்தது. இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே செம்ம மழை, எல்லா இடமும் அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. உடம்பு சரியாயிடுச்சா? நேற்று நைட்டெல்லாம் பாப்பா தூங்கவே இல்லை. தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. மூச்சு விட முடியலன்னு நினைக்கிறேன். எப்பப்போ தண்ணி கேட்டாலும் அப்போல்லாம் கேஸ் ஆன் பண்ணி ஹீட் பண்ணி கொஞ்சம் தண்ணி குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன் நைட்டு. இதுக்கப்புறம் தான் நாங்கள் மெடிசன் வாங்க கூட்டிகிட்டு போனோம்.
ହାଇ ତିଜୁ କହ, ହାଇ ତିଜୁ।
சொல்லு, எனக்கு உடம்பு சரியில்லை சொல்லுமா. சொல்லு, எனக்கு உடம்பு சரியில்லை சொல்லு. ஹாய் பண்ணி சொல்லு, எனக்கு சொல்லுமா உடம்பு சரியில்லை. இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம். இது வந்து குப்பைக்கீரை, உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு இன்றைக்கி அவிச்சாங்க. கீரை பொரியல். அதுக்கப்புறம் இது வந்து சித்தி வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல். நானும் என்னோடய நாத்தனாரும் குழம்பு மாற்றிக்கிட்டோம். இது வந்து கருவாடு குழம்பு நான் வச்சது. அதுக்கப்புறம் அப்பளம் பொரித்தேன். இதுதான் இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். அழுகு மூஞ்சி பாப்பா, யார் அழுகு மூஞ்சி? நான் அழுகு மூஞ்சியா? சொல்லு. தேஜு அழுகு மூஞ்சி சொல்லுமா. நான் அழுகு மூஞ்சியா சொல்கிறா. எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய்.
கொரு கொருன்னு மூச்சு விடுறாங்க. இப்போ தான் மெடிசன் வாங்கிட்டு வந்தோம், இனிமேல் தான் மெடிசன் சாப்பிடுவாங்க. சரி பாய் சொல்லு எல்லாருக்கும். உன்னை பார்க்கணுமாம்மா? சரி சரி. பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தான் இன்றைக்கி. வேறு எதுவுமே எடுக்க முடியாத சூழ்நிலை. அம்மா இன்றைக்கி விறகு எடுக்க போகலான்னு சொன்னாங்க, அங்கேயும் போக முடியலை. ரொம்ப ரேராக போகுது இங்கே இருக்க சுச்சுவேஷன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.